ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome to உங்கள் யூடியூப் சேனல் நறுக்கு முறுக்கு. நான் தான் உங்கள் விஜய் சுபாஷ். ஹாய் நம்ம எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னால் வீடியோஸ்லையும் உங்களுக்கு பேசியிருப்பேன், கண்டினியூஸாக வீடியோ போடுறேன் போடுறேன்னு. பட் சுச்சுவேஷன் பை சுச்சுவேஷனால் போட முடியல. அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சாரி கேட்டே ஆகணும், அதை மன்னிச்சிடுங்க. இனிமேல் கண்டிப்பாக ரெகுலராக வீடியோஸ் வரும். நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் வாங்கின மைக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா பட்ஜெட்டில் அந்த மாதிரி தான் வாங்கியிருப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு சவுண்ட் குவாலிட்டி கிடைக்கல. ஓகே, நம்ம அப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த ஸ்டேஜில் இருந்தோம், அதனால் கிடைக்கல. நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து ஈரோடு மாவட்டத்தில் வந்து கோயம்புத்தூர் வந்து ஜாப்க்காக வந்து இப்போ நம்ம ஜாப் போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளால் ஜாப் போகிறதுனால வீடியோஸ் சரியாக போட முடியறதில்ல. இனிமேல் நம்ம வீடியோஸ் கண்டிப்பாக ரெகுலராக வரும். ஸோ அதனால் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஓகேங்களா? மறக்காமல் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்கிற வந்தோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து புதுசாக ஒரு மைக் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மைக்கை வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற ஆடியோ பார்த்தீங்கன்னா நான் மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கேன். சவுண்ட் குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஆடியோ பேஸ் நம்ம நல்லா இருந்தால் வீடியோ கண்டிப்பாக நம்ம நல்லா ரீச் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம சவுண்ட் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக JSD அப்படின்னு ப்ரோ, JSD bro அப்படிங்கிற பிராண்ட் வந்து நம்ம வந்து மைக் வாங்கியிருக்கிறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம என்ன சொல்றது, நம்ம ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னால நம்ம ஆல்ரெடி ஆடியோ செக் பண்ணணும். ஸோ அதனால நம்ம செக் பண்ணுறதுக்காக அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. சரி, இந்த நம்ம இன்னைக்கு இன்னையிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஹாப்பியான விஷயத்தை உங்களுக்கு சந்தோஷமா ஷேர் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த மைக்கையும் நம்ம உங்களுக்கு காமிக்கணும்ல, நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும். ஓகே, அதான் நம்ம யூடியூபர் ஆகிய கடமைகள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த JSD bro இந்த மைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MRP rate பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 ரூபா வருது. ஸோ நம்ம ஆன்லைன் ரேட், MRP rate எப்பவுமே அதே மாதிரி தான் இருக்கும். ஆன்லைன் ரேட் பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆக்சுவலாக TX, okay, JSD TXன்னு இருக்கு. TXனா டிரான்ஸ்மிட்டர். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து ரிசீவர் இருக்கு. ஒரு ரிசீவர் ரெண்டு மைக் வருங்க. ஓகேங்களா? ரிசீவர் ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு மைக் நான் பேசிட்டு இருக்கிறேன், இன்னொரு மைக். ஓகேங்களா? ஆக்சுவலாக இந்த மைக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 மோட் இருக்குங்க. வேல்யூ ஃபார் மணி ரொம்ப, அதாவது இதோட ஆடியோ கிளாரிட்டிக்குமே நம்ம இதுக்கு செலவு பண்ண அமௌண்ட்டுக்குமே ரொம்ப ஒர்த், வேல்யூ ஃபார் மணின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து இனிமேல் வந்து நம்ம கன்டினியூஸாக நம்மளுடைய வீடியோஸ் வரும். எந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிவ்யூ, சேலஞ்சிங் வீடியோஸு, சேலஞ்சுனா ஃபுட் சேலஞ்சு, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நம்ம விஜய் சித்து ப்ரோ இருக்கார்ல, அது மாதிரி ஃபன் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்களே, அதே மாதிரி நம்ம ஃபன்னோ ஃபன் பண்றோம், ஓகேங்களா? இனிமேல் ஃபன்னான ஜாலியான வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பா வரும், ஓகேங்களா? ஸோ அதனால keep waiting for all our videos. இப்போ நம்ம ஏதாவது சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல நீங்க ஏதாச்சும் சேலஞ்ச் நீங்க பண்ணுங்க ப்ரோ, ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வீடியோஸ் அந்த சேலஞ்சை கண்டிப்பா நம்ம ட்ரை பண்றோம், ஓகேங்களா? இப்போ இந்த JSD உடைய மைக் இருக்கு பாத்தீங்களா? இந்த மைக்கோட மூணு மோடு என்னன்னா, நார்மல் மோடு. நார்மல் மோட்னா ஆடியோ வந்து நார்மலாக கேட்கும். உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி சவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், ஓகேங்களா? அந்த சவுண்ட்ஸ் ப்ளஸ் நம்ம ஆடியோஸ் எல்லாம் சேர்ந்து வரும். செகண்ட் மோடு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கேன்சலேஷன். வாய்ஸ் கேன்சலேஷனோட நாய்ஸ் கேன்சலேஷன் சொல்லணும். நம்ம வாய்ஸ் மட்டும்தான் கேட்கும், சுற்றி உள்ள நாய்ஸ் எதுவுமே கேட்காது. ரொம்ப பரவாயில்லைங்க, இது ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டி தான். மூணாவது மோடு பார்த்தீங்கன்னா எக்கோ மோடு. இந்த எக்கோ மோடு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இப்போ சப்போஸ் ஒரு பேசிக் சிங்கர்ஸ், ஒரு பாத்ரூம் சிங்கர்ஸ்லாம் நம்ம வந்து ஒரு ஆடிஷன், சூப்பர் சிங்கர், ஒரு சரிகமப ஆடிஷன் ட்ரை பண்றீங்கன்னா இந்த JSD bro mic வந்து அந்த எக்கோ மோடு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு வேணுங்கிறவங்க இந்த மைக்கை நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இந்த மைக்கோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? ரொம்ப வேல்யூ தான். ஒரு 2000 ரூபா செலவு பண்ணி நம்ம ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான். பட் இதனால நம்ம நிறைய ஜெயிக்க முடியும், ஓகேங்களா? எதனால நம்ம நடுவால வீடியோ போட முடியும்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் விட்டு வெளியே வந்துருக்கிற ஜாப்க்காக நம்ம ஜாபையும் பார்க்கணும். அது இல்லாமல் நிறைய பேர் நிறைய சொன்னாங்க, யூடியூப்ல ஏன்டா போட்டுருக்க, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அதை அதுவுமே கொஞ்சம் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருந்தது. ஸோ நம்மளுடைய பேஷனை நம்ம யாருக்காகவும் விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நானா இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர் நீங்களா இருக்கட்டும், ஓகேங்களா? நம்மளுடைய பேஷனை நம்ம யாருக்காகவும் விடக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ சின்ன சின்ன தக்கி தக்கி பேசியிருந்தோம்னா அதை போக போகவே கட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நம்ம பேஷனை லைஃப்ல யாருக்காகவும் விடக்கூடாது. ஸோ அதனால தான் என்னோட பேஷன் யூடியூப் சேனல் வைக்கணும், யூடியூபர் ஆகணும், ஓகேங்களா? அப்படிங்கிற பேஷனை நான் கன்டினியூ பண்றேன், ஓகேங்களா? ஒரு கொஞ்ச நாள் டிராப்புக்கு அப்புறம் நம்ம திரும்பி ஒரு ஃபோர்ஸோட நம்ம கண்டிப்பா நம்ம ஸ்டார்ட் பண்றோம். கண்டிப்பா யூடியூபரா நம்ம ஜெயிச்சு கண்டிப்பா மேல மேல வரணும். சப்ஸ்கிரைபருக்காக நீங்க தான் நமக்கு எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோஸ் வரும். சின்ன சின்ன வீடியோவாக இருந்தாலும் சரி, பெரிய வீடியோவாக இருந்தாலும் சரி, ஒரே ஜாலி ஃபன் ஆக்டிவிட்டிஸாக தான் வரும், ஓகேங்களா? அதனால நம்ம வீடியோஸ்க்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். டாடா.